ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி அரிசி மாவு வச்சு சிம்பிளாக ஒரு ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இப்போ இதுக்கு ஒரு வாணலை வச்சுக்கோங்க. 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் அளந்தெடுத்த கப்பாலேயே அரிசி மாவும் அளந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் வந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா கொதித்து வரட்டும். தண்ணி கொதித்து வரும்போது 1 கப் அளவுக்கு நம்ம அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்து கட்டிகள் எல்லாமே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கெட்டியாக வர வரைக்கும் நல்லா வந்து கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நல்லா கெட்டியாக வருது பாருங்கள். இன்னுமே நம்ம நல்லா கிளறி எடுக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா கெட்டியாக வந்துருச்சு. உங்களால் எந்த அளவுக்கு நல்லா திக்காக வந்து கிளறி எடுக்க முடியுமோ அந்தளவுக்கு திக்காக கிளறி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வேறு ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இது கொஞ்சம் ஆறுனதும் நம்ம கையில் எண்ணெய் தடவிட்டு இதை வந்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. அப்படி உங்களுக்கு ரொம்ப குழகுழப்பாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் இது கூடவே 1 அல்லது 2 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நான் எதுவும் சேர்க்கலைங்க, எனக்கு வந்து கரெக்டாக இருந்துச்சு. இப்போ இதை நல்லா பிசைஞ்சிட்டு சின்ன உருண்டையாக உருட்டி இதை வந்து நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக கீழே வந்து மாவு வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இதை வந்து தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி ட்ரையாங்கிள் மாதிரி கட் பண்ணி எடுக்கிறேன். இது கட் பண்ணுறதுக்கும் அதிக டைம் எடுக்காதுங்க, சீக்கிரமாக கட் பண்ணிக்கலாம். Snacks இல்லாத டைமில் வீட்டில் அரிசி மாவு மட்டும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு 2-3 இதாக போட்டு நீங்கள் தேய்ச்சி எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா பொரிக்க ஆரம்பிச்சுக்கலாங்க. பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் பாருங்கள், லேசாக இந்த அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா மொறுமொறுப்பு தன்மை கிடைக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சது இதை போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். அதிக நேரம் ஆகாதுங்க பொரிஞ்சு வர்றதுக்கு. ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்து சுடுதண்ணியில் மாவு போட்டு வேக வச்சு எடுத்துருக்கோம். சீக்கிரமாக பொரிஞ்சு வந்துடும். அதிக நேரம் விட்டிங்கன்னா கருகிடும். எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்து நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ இது இருக்கட்டுங்க. ஒரு சின்ன மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி, சாட் மசாலா வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சாட் மசாலா இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சேர்த்தா வந்து டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சிப்ஸில் சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.